வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணாமலை அவர்களுடைய ராஜினாமா ஏற்கப்பட்டு விட்டதாக சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி அண்ணாமலை டெல்லி போயிட்டு வந்தார்னு நினைக்கிறேன். அப்போ கூட நான் விமான நிலையத்திலலாம் பேட்டி கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து நான் வந்து யூகேல போய் படிக்க போகிறேன், என்னுடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி டெல்லியில் பேசியிருக்காரு. அவர் யாரை சந்தித்தார், யாரை சந்திக்க முடிந்தது, யாரை சந்திக்க முடியவில்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, அண்ணாமலை அவர்களுடைய ராஜினாமா ஏற்கப்பட வேண்டும் என்று வற்புறுத்தலால் ஜேபி நட்டா அவர்கள் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதை நம்ம ஒரு 10-15 நாள் முன்னாடி சொல்லும்போது கூட யாரோ கமெண்ட் போட்டாங்க, அண்ணாமலையெல்லாம் பதவி விட்டு தூக்க முடியுமா, தமிழ்நாட்டில் பாஜகவே வளராது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் உண்மையிலேயே அண்ணாமலை வந்து கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒத்துட்டு தான் ஆகணும். அதாவது அவரால் ஓட்டு சதவீதம் அதிகமாச்சா இல்லையா அப்படின்னு பல சந்தேகங்கள், பல சங்கடங்கள் இருந்தாலும் பிஜேபிக்கான ஒரு மாற்று அரசியலை முன்வைத்தவர் அண்ணாமலை அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய விஷயம்தான். அதாவதுங்க, இப்ப முருகன் இருந்த போது எந்த அளவுக்கு வளர்ந்தது கட்சி, இவங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தப்போ எவ்வளவு வளர்ந்துச்சு கட்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது அப்பெல்லாம் கட்சி எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறது தெரியும். ஆனா அண்ணாமலை வந்து தன்னை வந்து டெய்லி மீடியால காட்டிக்கிட்டே இருந்தாரு. மற்றவர்களை விட, இதுக்கு முன்னாடி இருந்த பாரதிய ஜனதா தலைவர்களை விட அவர் வந்து ஆக்டிவா இருந்தாரு அப்படிங்கிறது ஒரு காரணம். சரிங்க, டெல்லி போனாரு, யார் யாரெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கிறது. அமித்ஷாவையும் மோடியையும் சந்திக்க முயற்சி செய்தார், ஆனால் முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. 2-3 நாட்கள் தங்கியிருந்து பார்த்தார், ஒன்றும் வேலைக்காகவில்லை என்றதும் ஜேபி நட்டாவையும் பிஎல் சந்தோஷ் அவர்களையும் சந்தித்துட்டு வந்தார். அப்ப ஜேபி நட்டாவிடம் பிஎல் சந்தோஷ் சொன்ன விஷயங்கள் போற்றுதலுக்குரியது. ஏன்னா அதாவதுங்க, இளைஞராக இருக்கிறார், இவர் வந்து மிகப்பெரிய அளவுல நமக்காக உழைச்சிருக்காரு. அதாவது அவர் மீதாக சில சங்கடங்கள் இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். என்னன்னா ஜெயலலிதா அவர்களை பற்றியும் அறிஞர் அண்ணா அவர்களை பற்றியும் தேவையில்லாமல் பேசி அதிமுக கூட்டணிக்கு முறிவுக்கு காரணமாகிவிட்டார். அதன் காரணமாக நம்ம பெரிய தோல்வியை அடைஞ்சிட்டோம். குறிப்பா வந்து இப்ப ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரோட ஆதரவோடு தான் ஆட்சி இருக்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அதிமுகவோடு நாம் இருந்திருந்தால் ஒரு 10-15 இடங்களை நம்ம ஜெயிச்சிருக்கலாம், நமக்கு ஓரளவுக்கு தைரியமா இருந்திருக்கலாம். இது வந்து ஒரு தேவையற்ற பிரச்சனையாகிவிட்டது. ஸோ அண்ணாமலை மீது அமித்ஷாவுக்கும் மோடி அவர்களுக்கும் சிறு கோபம் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருந்தாலும் அவர் போய் படிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல பொறுப்பை அவர் கொடுக்கலாம். 2026 தேர்தலை அவர் சந்திப்பதற்கு நம்ம வாய்ப்பு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
போடுற தலைவர் வந்து இடைக்கால தலைவராகத்தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களும் இருக்கிறதுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து தான் வானதி ஸ்ரீனிவாசன், நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்தாங்க. இப்ப யார் தலைவராக போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்கஷன் போகும்போது நயினார் நாகேந்திரன் பேர் வந்தது, நிறைய பேரோட பேர் வருது, ஸ்ரீனிவாசனோட பேர் வருது, ஏன் நம்ம கேடி ராகவன் பேரே வருதுங்க. ஆனால் அதெல்லாம் விட தென்காசியை சார்ந்த ஆனந்தன் சொல்லி ஒருத்தர், அவரோட பேர் அடிபடுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அவரும் கொஞ்சம் இளைஞர் தான், இளைஞர்னா கொஞ்சம் நடுத்தர வயது அப்படி, அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த 4 கோடி விவகாரத்துல அவருக்கு ஒரு தவறான பெயர் இருக்கு, ஆனால் இப்போதைக்கு அவர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எதிரான தலைவர்கள் சொல்லி கொண்டிருப்பதாக தகவல்கள் வருது. அதனால வானதி ஸ்ரீனிவாசன் கிடைக்கலாமோ அப்படின்னு ஒரு சில விஷயங்களும் பேசுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தமிழிசைக்கே கொடுப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன்னா அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்ததுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். திரும்ப கவர்னர் போஸ்ட் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ கவர்னர்ஸை போடும்போது இப்போ போட்டிருக்கலாமே, அவங்களுக்கு போடலையே. ஸோ அதனால வந்து வேறு யாரையாவது போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ யார் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக போகிறார் என்பது ஆவலோடு எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அடுத்த 6 மாதமோ அல்லது 1 வருஷமோ அந்த அவர் தான் தலைவராக இருக்க போறாரு. இல்லை 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா 2026 இந்த புதிய தலைவரைத்தான் தேர்ந்தெடுத்து அவர் தான் வந்து எலெக்ஷனை சந்திக்க போறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. அப்ப அண்ணாமலையோட முதலமைச்சர் கனவு தெரியலங்க. ஏன்னா PL Santhosh என்ன சொன்னார்னா, இவரை வேற ஒரு மாநிலத்தோட பொறுப்பாளராக போடலாம், அவர் போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு. பட் அதற்கு கொஞ்சம் சந்தேகத்தோடய JP Nadda அவர்கள் தலையசைத்திருப்பதாகவும் தகவல். அதாவதுங்க, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவருடைய ராஜினாமா அப்படிங்கிறது கேட்டு வாங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. காரணம், இந்த தேர்தல் தோல்வி ஒரு காரணம். அதனாலதான் ஒரு <clears throat> 1.5 மாசம் முன்னாடி கூட பேசும்போது நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மாதிரி ஜாடமாடே பேசினாரு. அப்பவே வாங்கிட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் செய்திகள் வந்துச்சு. ஆனா நிறைய பேர் அதை மறுத்தாங்க. ட்விட்டர்லயும் யாரோ ஒரு நபர் வந்து அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா ஏற்கப்பட்டு விட்டது, வேற தலைவர் போட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடியா, ஒரு 20 டேஸ் முன்னாடி யாரோ ஒருத்தர் போட்டாங்க. அவர் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, அண்ணாமலை யார் நினைச்சாலும் மாத்த முடியாது அப்படின்லாம் சங்கிகள் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. நான் கூட யோசிச்சேன், ஓ அப்ப மாத்த முடியாது போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா இப்பொழுது அவருடைய ராஜினாமா ஏற்கப்பட்டு விட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல் வரல. ஆனா அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அது நடந்துருங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவு அது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையே நினைக்கிறாரு. ஆனால் இந்த யூகே போய் படிக்கிறேங்கிறதெல்லாம் ஒரு வேற ஒரு காரணம், தேவையற்ற காரணங்கள் தான். அவர் வந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவருக்கு அந்த பதவி கிடைக்காதுங்கிற மாதிரி சிலர் சொல்றாங்க. அதுக்கு சில தவறுகள் அவர் செய்திருக்கிறார். அந்த தவறுகளுக்காகத்தான் அவருடைய பதவி பிடுங்கப்படுகிறதுன்னு கூட சொல்றாங்க. எது எப்படியோ பாஜகவிற்கு ஒரு நல்ல தலைவர் கிடைக்க வேண்டும், அதிமுகவுடைய கூட்டணி அமைய வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் அண்ணாமலை பதவியை தூக்கிட்டு தூக்குறாங்கன்னு கூட ஒரு செய்தி வருகிறது. ஏன்னா 2026 திமுகவை தோற்கடிக்க அதிமுக பாஜகவுக்கு வந்து அதிமுகவுடைய தயவு தேவை, அதனால வந்து இந்த விஷயத்த பண்றாங்கன்னு சொல்றாங்க. பட் வேறு சில தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஒபிஎஸ் தலைமையிலான அதிமுகவை கட்டமைப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட சில தகவல்கள் வருகிறது. அதை பத்தி நம்ம லைவ்ல பேசுவோம். Thank you guys, மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. ஆதரவளிக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.